நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழாவை கொண்டாடும் விதமாக நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமில் மாவட்ட முதன்மை நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் அவர்கள் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து மாணவர்களிடம் உரையாற்றினார். தற்போது உள்ள மாணவர்கள் சமூக வலைதளங்கள் மற்றும் கைபேசியை அதிகமாக பயன்படுத்தாமல் மாணவர்களுக்கான சட்டங்கள் பற்றி அறிந்து கொள்ளவும், போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் படிப்பில் கவனம் செலுத்தி விளையாட்டு போன்ற நல்ல செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்ளவும் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் பாலமுருகன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். குழந்தை பாதுகாப்பு பிரிவு சட்டம் சார்ந்த நன்னடத்தை மற்றும் குழந்தை திருமணம் குறித்த புகைப்பட கண்காட்சி முகாமில் இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது.
போட்டியில் பேசினவர் கல்வி மட்டும் முக்கியமில்லை, வாழ்க்கை பாடமும் முக்கியம் என்பதை பற்றி அழகாக பேசியுள்ளார்கள். அதேபோல் செல்போனின் கேடு பற்றியும் அவர் நம்ம அருமை மாணவர் பேசினார். நான் அதனால் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புவது என்றால், படிப்பு மட்டுமல்லாது ஒழுக்கமும் மிக மிக முக்கியமாகும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய மாணவர்கள் புகையிலை பழக்கத்திற்கு ஈர்க்கப்படுகிறார்கள். அதை நீங்கள் அனைவரும் தவிர்க்க வேண்டும். லீகல் லிட்ரஸி கிளப் இந்த பள்ளியில் இயங்குவதால் நீங்கள் பள்ளி வளாகத்துக்கு பக்கத்தில் யாராவது அதுபோல் புகையிலை பொருட்களை விற்றால் உடனடியாக லீகல் லிட்ரஸி கிளப் தகவல் கொடுத்து அதன் மூலம் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தால் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.